வணக்கம். சிவபிரகாசம். ஒரு ஆட்டு கூட்டத்துக்கும் ஒரு சிங்க கூட்டத்துக்கும் சண்டை நடக்குதுங்க. சண்டை நடக்கும்போது அதில் சிங்கக்கூட்டம் பயந்துக்கிட்டு ஓடுது, ஆட்டுக்கூட்டம் ஜெயிக்குது. எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், எப்படிடா ஆட்டுக்கூட்டம் ஜெயிக்குது சிங்கக்கூட்டம் தோற்று போகுது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம். அது என்னன்னு பார்க்கும்போது ஆட்டுக்கூட்டத்துக்கு தலைமை வகித்தது வந்து சிங்கம், சிங்கத்து கூட்டத்துக்கு தலைமை வகித்தது வந்து ஆடு. அப்போது தலைமைத்துவம் அதான்னு கேட்டிங்கன்னா ஆட்டுக்கு தலைமைத்துவம் வகித்து சிங்கம் இல்லைங்களா? அப்போ அந்த சிங்கம் ட்ரெயின் பண்ணுது ஆட்டுக்கெல்லாம். சிங்கத்திய குணம் ஃபுல்லாக ஆட்டுக்கு வந்துடுது, ஓகேங்களா? சிங்கத்தை எல்லாத்தையும் ஆடு ட்ரெயின் பண்ணுது, ஆட்டுடைய குணம் சிங்கத்துக்கு வந்துடுச்சு, ஓகேங்களா? அப்போ வெற்றி பெற்றது ஆட்டுக்கூட்டம். இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, கூட்டம் என்னன்றது முக்கியம் இல்லை, தலைமைத்துவம் யாருன்றது தான் முக்கியம், சிங்கமாக ஆடான்றது தான் முக்கியம் இதில். நன்றி, வணக்கம்.